வணக்கம் மக்களே, welcome back to Esha_Magi YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம் தான் எப்படி உதிரியாக பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். நெய் 2 டேபிள் ஸ்பூன், கிராம்பு 3, நட்சத்திரப்பூ 1, ஏலக்காய் 1, பட்டை 3, பிரியாணி இலை 1, பல்லாரி 1, பச்சை மிளகாய் 4, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தக்காளி 1, அரிசி 700 கிராம், தேங்காய் பால் 1.5 லிட்டர். வாங்க இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சதும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பல்லாரி சேர்த்துக்கோங்க. பல்லாரி நல்லா வதக்கி விடுங்க. நான் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்குனதும் தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் 700 கிராம் அரிசிக்கு 1.5 லிட்டர் தேங்காய் பால் எடுத்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க, சாப்பாடுக்கு தேவையான உப்பு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு விசில் விட்டு எடுக்கிறது தான் பிளான் இருந்தது. ஆனால் இங்கே குக்கர் வச்சு நிறைய சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, 2 தடவை குக்கர் வெடிச்சிருக்கு, விசில் வர முடியாமல். அதனால் 10 மினிட்ஸ் வச்சு பார்த்தேன், மூடி விசில் வரல. அதுக்கப்புறம் தம் போட்டேன். தம் எப்படி போட்டேன்னா, தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாகிற வரைக்கும் வச்சுக்கிட்டேன். அப்புறம் குக்கர் தூக்கி வச்சு மூடி போட்டு அதுக்கு மேலே நல்லா வெயிட்டான தண்ணி, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் மூடி அப்படியே விட்டுட்டிங்க, குறைச்சி வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், உதிரியான தேங்காய் பால் சாதம் ரெடி. நீங்கள் குக்கர்லலாம் சமைச்சிங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சமைங்க. தேங்காய் பால் சாதம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.